2026ல தேர்தல் களம் எப்படி இருக்கும்?
திமுகவினுடைய நிர்வாகம் சரியில்லை, திமுகவினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை, திமுகவில் எந்த முடிவையும் எடுக்க முடியாத ஒரு முதலமைச்சராக இருக்கிறார், அரசாங்கத்தில் தலையீடு இட முடியாத ஒரு முதலமைச்சராக இருக்கிறார் என்ற எண்ணம் மக்கள் மத்தியிலே பெருவாரியாக இருக்கிறது.
இதை எதை வச்சு சார் சொல்றீங்க?
இப்போ இன்னைக்கு காலையில அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, என்னோட ஆஃபீஸில் என்னோட கலீகு கிட்ட திமுக கரவேட்டி போட்டு வர்றார், நான் 72 கட்சிக்காரன்னு சொல்லிட்டு திமுக சரியில்லைன்னு சொல்லிட்டு, நான் என்ன சொல்றது, இந்த ஊடகத்தில் நான் சத்தியம்லாம் பண்ண முடியாது. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தி, திமுக எதுவுமே சரியில்லை, ஒரு டிரான்ஸ்ஃபரோ ஒரு போஸ்டிங்கோ எதுவுமே இல்லை, எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லாத ஒரு அரசாங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லி 72 கட்சிக்காரன்றார். யாருன்னு எனக்கு தெரியல, என் கல்லி கிட்ட பேச நான் கேட்டுக்கவும் விருப்பப்படல. ஒரு அவ்வளோ பெரிய ஒரு மூத்த ஒரு ஒரு அண்ணன் வச்சுக்கோங்களேன், 72லேருந்து நான் கட்சியில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு என் ஆஃபீஸுக்கு வராரு.
ம் ம் ம்
இந்த ஆஃபீஸுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சரியில்லைன்னு சொல்றாரு. அதோட வேற என்ன சான்று வேணும் இந்த அரசாங்கம் நல்லா நடக்குதுன்றதுக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும்போது மக்கள் இது போன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிற போது தான் இப்போ நம்ம தேர்தல் வச்சா நிச்சயமா நம்மளுடைய சாயம் வெளுத்துறோம் அப்படின்னு இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் தமிழக அரசாங்கம் இருக்கிறது. தமிழக அரசாங்கம் இப்போ உள்ளாட்சி தேர்தல் காலியாக இருக்கிற உள்ளாட்சி தேர்தல் நடத்தி ஆகணும். ஆனால் அவங்க நடத்த மாட்டாங்க. ஏன்னா இப்போ நடத்தினாங்கன்னா அவங்க சாயம் வெளுத்துறோம், அந்த சாயம் வெளுத்துச்சுன்னு சொன்னால் 26ல் மிகப்பெரிய தோல்வி அவர்களுக்கு பரிசாக காத்திருக்கிறது. அதனால் அவங்களுக்கே தெரியும் நம்ம வந்து டெபாசிட் காலி ஆகிடும், நமக்கு 26 நமக்கு சாதகமாக இல்லை அப்படின்ற காரணத்தினால தான் நாங்கள் கூட்டணி வலுவா இருக்கிறோம் வலுவா இருக்கிறோம் வலுவா இருக்கிறோம்னு சொல்ற கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ஓகே. ம் ம்
சிம்பிள், நான் ஒரு சிம்பிளாக சொல்றேனே, திமுக அடுத்த தலைவர் அழகிரி அப்படின்னு நான் இப்போ ஸ்டாலின்கிட்ட போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவார்? அப்படியே கடந்து போவார். அது எந்த விதமான பதிலும் சொல்ல மாட்டார். ஏன்னா அது நடக்காது. திமுக அடுத்த தலைவர் கனிமொழி அப்படியாமே என்ன சொல்றீங்கன்னு கேட்டால் அவர் பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை, கம்முன்னு போயிடுவார். அப்போ உங்க கூட்டணி வலுவா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிற போது வெளியில யார் பேசினாலும் நீங்க ஜஸ்ட் லைக் that கடந்து தானே போனோம்.
ம்.
19லேருந்து கூட்டணியில் இருக்கிறீங்க, 19ல வெற்றி பெற்றிருக்கிறீங்க, 21ல வெற்றி பெற்றிருக்கிறீங்க, 24ல வெற்றி பெற்றிருக்கீங்க. இந்த 24 வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஏன் இந்த பேச்சு பெருவாரியாக ஏற்படுகிறது? கூட்டணி கட்சிகளின் வாயிலாக ஏன் ஏற்படுது? அவங்க மூலியமா சொல்லக்கூடிய கட்டாயம் ஏன் ஏற்பட்டிருக்குது? அரசியல் இருக்குதுன்னு சொன்னா இல்லைன்னு அர்த்தம், இல்லைன்னு சொன்னா இருக்குதுன்னு அர்த்தம். எங்க கூட்டணி வலுவாக இருக்கிறது அவர்கள் சொல்வது கூட்டணியில் மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது கூடிய விரைவில் அந்த சலசலப்பு வெடி.